Welcome to Sarah vlog corner. Home made noodles எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் கோதுமை மாவும் ஒரு கப் மைதா மாவும் ரெண்டும் ஈக்குவல் இதில் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பும் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவுக்கு. அண்ட் தண்ணி ஊற்றி நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சப்பாத்தி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோமோ சேம் அதே மெத்தடில் நான் இதையும் செய்ய போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே கொல கொலன்னு போயிடும். அப்புறம் நூடுல்ஸ் பிழியும் போது நமக்கு கரெக்டாக வராது. கரெக்டான பதத்துக்கு நம்ம அதை பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் ஆயிலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் திரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ கையிலையும் ஒட்டாமல் இருக்கும், மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஆயில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தலைங்கிறனால தெளித்து நல்லா மாவை பசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறேன். உங்களுக்கு அது எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ ஆயில் ஊற்றி நல்லா பிணைஞ்சோம் நல்லா சாஃப்டான ஒரு மாவு ரெடி ஆயிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக ஒரு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு ஈர துணி போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இட்லி பாத்திர துணி இருந்தாலும் ஓகே, எந்த துணியாக இருந்தாலும் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் கொஞ்சம் ஈரப்பதத்தோட. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த காயாமல் மேலே அதே சாஃப்டாக இருக்குது. நல்லாவே நல்லா சாஃப்டாக இருக்குது, காயாமல் அப்படியே இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம நூடுல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட அதை நம்ம பண்ணி கொடுக்கலாம். கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இடியாப்பம் பிழியறதுல மாவை போட்டு ஸோ நல்லா நம்ம இடியாப்பம் எப்படி புளியோமோ அதே மாதிரி புழிஞ்சு விட்டுக்கணும். சுற்றி சுற்றி நல்லா புழிஞ்சு விட்டோம்னா நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும். ஸோ அதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும்.
ஸோ நல்லா இடியாப்பத்தில் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ மாவு இருக்கோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நூடுல்ஸ் செஞ்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் இப்படி நுறையா பொங்கும். உங்களுக்கு மாவில் திரிஞ்சு போய் நல்லா ஒரு ஸ்டிஃப்னஸாக ஒரு நூடுல்ஸ் மாதிரி நல்லா ஷேஃப்க்கு இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு ப்ரௌன் கலர் ஷேஃபில் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்தாவே உங்களுக்கு அது நல்லா வெந்து நல்லா இறுகிடுச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு நம்ம வடிகட்டிடலாம். ஒரு பாத்திரத்தில் பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் இந்த வேக வச்சு ட்ரை பண்ண நூடுல்ஸ் எடுத்து இந்த பச்சை தண்ணியில் போட்டுக்கோங்க. ஸோ போட்டு இதையும் நீங்கள் அதே மாதிரி வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் இதை தனியாக வச்சுருங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு எக்கை உடச்சி ஊற்றி கொஞ்சம் சால்ட்டு மட்டும் போட்டு நீங்கள் நல்லா முட்டை பொடி மாஸ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நான் சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். சின்ன சின்னதாக வரக்காக நான் கரண்டியால் அதை அப்படியே அழுத்தி விடுறேன். ஸோ நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை நல்லாவே ஃப்ரை பண்ணணும். ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச ஆனியனை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஆனியன் வந்து நல்லா ஸ்லைஸாக லேஸாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஆனியன் வந்து பொன்னிறமாக வதங்கணும், அதுக்காக கொஞ்சமாக நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் சில்லி வந்து தேவையான அளவு, நீங்கள் எவ்வளோ நூடுல்ஸ் பண்ணிக்கோங்களோ அதுக்கு தேவையான அளவு க்ரீன் சில்லி அளவாக எடுத்து நீங்கள் ஆனியனோட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஸோ வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். ஸோ வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம க்ரீன் சில்லி ஆட் பண்ணுறோம். ஸோ க்ரீன் சில்லி ஆட் பண்ணதுக்கப்புறம் கேப்சிகமும் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதுவும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ். ஸோ இதுவும் ரெண்டும் போட்டு நல்லா அது கூடவே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கும். இது நல்லா வதங்கணும், ஏன்னா பச்சையாக இருந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நல்லா வதக்கணும், நல்லா ஃப்ரை ஆக விடணும். இது கூட கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஸோ நான் தேவையான அளவு தான் நான் போடுறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் காரம் அதிகமாக போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு காரம் கம்மியாக போட்டால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக காரம் கம்மியாக நான் போடுறேன். கொஞ்சமாக பெப்பர் நான் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோயா சாஸும் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாகவே நான் ஊற்றுறேன். ஏன்னா எனக்கு சோயா சாஸ் அவ்வளோக்கா பிடிக்காது. ஸோ அதனால் நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவுமே வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சோயா சாஸ் 2 ஸ்பூனே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் அளவாக சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிட்டு நம்ம வறுத்து வச்ச முட்டை பொடி மாசை இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச ட்ரை பண்ணி வச்ச நூடுல்ஸில் இதில் சேர்த்து நம்ம ஒன்றா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் கொரியண்டர் லீஃபையும் தூவி விட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஸோ இது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுத்தா ஸோ அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.